வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை நிலவரத்தில் தங்கத்தோட விலை வந்து சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் இன்னைக்கு அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய் காணப்பட்டது. விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக இன்னைக்கும் நூற்றி ஒரு ரூபாவாக நீடிக்குது. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எட்நூற்றி எட்டு ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தொடர்ச்சியாக எட்நூற்றி எட்டு ரூபாயாக நீடிக்குது. இந்த வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மூன்று வாரங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் இல்லாமல் சரிவும் இல்லாமல் தான் தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. இருபத்தி ஏழு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்து முந்நூற்றி பன்னெண்டாக காணப்பட்டது. இரநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ரெண்டாயிரத்து தொண்ணூற்றி ஆறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறுலேருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதாக காணப்பட்டது. இருபத்தைந்து ரூபாய் என்ன இருக்குன்னா விலை நம்மளுக்கு சரிஞ்சு ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சா இருக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ஆறாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரத்து நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எல்லா வாரத்தை போலவும் இந்த வாரத்திலும் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவு தான் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. ஆனாலும் இருந்தாலும் ஏற்றத்தோட சரிவின் வேகமும் தாக்கமும் வந்து நம்மளுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னு நம்மளால சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் சரிவை மேலும் தூண்டும் காரணிகள் என்ன இருக்குது, அதே போல் இது வந்து வரவிருக்கும் வாரத்தில் எப்படி வந்து சரிவுக்கான ஆதாரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் முக்கியமான காரணம், உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென நமக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து டாலர் என்கிற சரிவில் காணப்படுகிறது. இப்படி இது சரியும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே போல் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவே என்று இருக்க போகிறது இந்த வாரத்திலும். அதே போல் வருகின்ற வாரத்திலும் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் ஆனால் ஏற்றத்தை ஏற்றத்தின் தாக்கமும் வேகத்தை விட சரிவின் தாக்கம் வேகம் அதிகமாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு ஏற்றமடையும் போது அதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக சரியும். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டே உள்ளது. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு வரவிருக்கும் வாரத்திலும் உயரவே வாய்ப்புகள் உள்ளது.